அமெரிக்காவிலிருந்து அன்புடன் அஷ்ரஃப். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போறோம்னா வந்து ஜப்பார் பாய் பிரியாணி என்னங்கிறீங்களா, ஃபுட் ஏரியா தமிழ் அந்த சேனல் வந்து அவருடைய சேனல் கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்க சேனல். இப்போ போய் அடிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே காணோம். நானும் நேற்று தான் வந்து பாய் என்ன பண்ணுறாரு, ரொம்ப நாள் எனக்கு ஃபீட்டில் வந்துட்டே இருக்கும், இங்கே எதையுமே காணாமே அப்படின்னு சொல்லி நேற்று போய் பார்த்தா சேனலே காணோம், சேனல் ஹேக்கு அப்படின்னு போடுறானுங்க. பாதி பேர் சேனல் டெலீட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. சரின்னு சொல்லி நான் அவருடைய மேனேஜருக்கு மெசேஜ் பண்ணேன். மெசேஜ் பண்ணி ஒரு 8 ஹவர்ஸ் ஆகுது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் காலையில் 5 மணி. ஸோ அவர் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறாருன்னு பார்ப்போம். இன்ஸ்டாகிராமில் போய் செக் பண்ணேன், இதை பற்றின ஒரு அறிவு குறி எதுவுமே காணோம். என்ன சொல்கிறாங்கன்னா பாதி பேர் ஹேக் பண்ணிட்டாங்க, சேனலோட எல்லா வீடியோவும் போயிடுச்சு, அவ்வளோதான் பாய் காலி அப்படின்னு. எப்பா பாய் வந்து யூடியூப் வச்சு தான் மேலே வந்தார், 0லேருந்து 2 மில்லியன் வந்தார், எல்லாம் ஓகே. ஆனால் ஏன் இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி எல்லாருக்கும் இருக்குன்னு தெரியல. என்னன்னா வந்து இன்னும் சில பேர் அவர் மேலே ஃபாஸ்ட்டாக போனார்ல அதனால தான் கீழே விழுந்து. ஏப்பா உங்கள் காசை வாங்கிட்டு போனார், மனுஷன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு போனார். நான் அவர் 2 வாட்டி மீட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஹம்பிள் பர்சன் அப்படின்னா அவர் தான் உண்மையிலே டவுன் டு எர்த்து. நான் வந்து போன வாட்டி வந்து பார்க்க போயிருந்தப்போ வந்து அவரோட அந்த ஒரு ஷூட்டில் இருந்தார். உள்ள அவர் மேனேஜர் சொல்லி விட்டுருந்தார், அவர் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க, நான் அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி. அண்டு வந்து ஒரு 15-20 மினிட்ஸ் பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப தன்மையாக பேசிகிட்டு இருந்தார். யூஎஸ்க்கும் வர்றேன், இங்கே வந்து டேலஸில் ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் பல பிரான்ச் போகணும்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் கனவுகளை ஓடிட்டு இருக்காரு. அண்ட் அவர்கிட்ட பிடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்து அவருடைய வெற்றி படிகள் போயிட்டே இருக்கிறது நம்ம எல்லாரும் கூடயும் ஷேர் பண்ணுறாரு. முதல் முதல் ஒரு பெரிய கார் வாங்கினதாகட்டும், ஒரு 30 எம்ப்ளாயிஸு, நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு அடுத்தடுத்து எல்லாரும் சில பேர் நினச்சிக்கிறாங்க என்ன இவர் வெளியே வந்து அதிகமாக இது பண்ணிட்டு தர்றாருன்னு. ஆக்சுவலாக இது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனுக்கு என்னால் முடியும், என்னால் பண்ணி காட்டினா உன்னாலையும் முடியும்னு சொல்கிறதுக்கு தான் அவர் பண்ணுறாரு. அதில் ஒருத்தவங்க கேட்டிருப்பாங்க ஒரு பேட்டியில், அவர் கிளியராக என்ன சொன்னார்னா, யூடியூப் ஒன்று இல்லைனா வந்து நான் இந்த மாதிரி இவ்வளோலாம் வந்துருப்பானா எனக்கு தெரில அப்படின்னு. ஸோ யூடியூப் வந்து அவர் கண்டிப்பாக ஒரு பக்கபலமாக இருந்திருக்கு. நான் பாயை பர்சனலாக இருந்து நான் இப்போ 2 வாட்டி பேசணும்னு நான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. இது வந்து இது போச்சுன்னு வைங்களேன் இந்த சேனலு, சரிப்பா சேனல் போயிடுச்சு, சேனலை ஹேக் பண்ணிட்டாங்க, டெலீட் பண்ணிட்டாங்க, என்னதான் ஆனாலும் திருப்பி 0லேருந்து 20 மில்லியன் போவார். அவருடைய அந்த ஆட்டிடியூட் வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து இது ஒரு செட்பேக் தான் கண்டிப்பாக. ஏன்னா ஒருத்தன் ஒரு மனுஷன் வந்து மேலே யூடியூப் எதை நம்பி மேலே மேலே வந்துட்டே இருந்தாரோ அவருக்கு வந்து இது வந்து இப்போது டெம்பரவரியாக பிளாக் ஆனது ஒரு செட்பேக் தான். ஆனால் இதே நினச்சிட்டு ஐயோ இனி எல்லாமே முடிஞ்சிருச்சு நான் பாட்டு போயிடுறேன்ப்பா அப்படின்னு இல்லாமல் இதை அடித்து துவைச்சு வேறு லெவலில் மேலே வந்து காட்டுவார். அஃப்கோர்ஸ் சேனலை ஈஸியாக வெளியே வாங்கிடலாம். ஏன்னா வந்து யூடியூப்பில் வந்து இவர் 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காரு. கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து இது பண்ணுறப்ப அவங்க சில ப்ரூஃப்ஸ் கேட்பாங்க, என்ன ஏதுன்னு பார்க்குறப்ப மோஸ்ட்லி சேனலை எடுத்துடலாம். வீடியோஸும் கண்டிப்பாக அதில் வந்து வந்துடும். ஏன்னா சம்டைம் பார்த்தீங்கன்னா 5 மில்லியன் சப்ஸ்கிரைபர் உள்ள சேனல்ஸே வந்து ஹேக் ஆகி திருப்பி வந்து எடுத்திருக்காங்க. அதனால் வந்து எனக்கு அதெல்லாம் இல்லை. எனக்கு என்ன கோவமாக இருக்குன்னா, ஏன் மக்கள் வந்து 2-3 இடத்துல நான் பார்த்தேன் என்னென்னா, எதுக்கு வந்து இவ்வளோ ஒரு வன்மத்தை கக்குறாங்கன்னு தெரில. ஒரு மனுஷன் அவருடைய உழைப்பில் தானேப்பா மேலே போயிருக்காரு. இப்போ இந்த வீடியோ எடுத்துக்கங்களேன், எனக்கு வீடியோ போடணும்னு தோன்றிருக்கு, நான் வீடியோ போட்டிருக்கேன். நீ வந்து என்ன பேசலாம், அப்படி பேசுவே அப்படி பேசுனா உங்கள் காசை ஏமாத்தினாரா? இல்லை. உங்களை வந்து 1 ரூபா கொடுத்தா 10 ரூபா கொடுப்பேன்னு சொல்லி ஏமாத்தினார்? இல்லை. அவருடைய உழைப்புனால மேலே வந்தார். இன்னைக்கு ஒரு கஷ்டத்தில் ஒரு சேனலில் ஹேக் ஆயிருக்கு. ஓகே, நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஓகே, அவருக்கு நம்ம பாசிட்டிவாக நினைக்கிறோமோ இல்லவோ, நெகட்டிவாக நினைக்காம இருந்தோம் வைங்களேன், அதே போதும். ஸோ என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஸோ அமைதியாக இருங்க, ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க ரூமர். ஐயோ பாய் போயிடுச்சு அவ்வளோதான், எல்லா ஸ்டோரியும் ஒன்றா மூட போறாரு இனிமேல் வந்து. ஏப்பா யூடியூபுக்கும் அவருடைய மலேசியா ஸ்டோருக்கும் துபாய் ஸ்டோருக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க? யூடியூப் வேற சேனல், இதை மூணுனா ஏதோ ஒருத்தர் போட்டிருக்காங்க கமெண்ட்ல, அப்போனா எல்லா ஸ்டோரியும் மூடிட்டு கிளம்பிடுவாரா பாய், ஹவாலா மணி போச்சான்னு. ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, அவ்வளோதான். எனிவே, ஸோ இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளையுமே கொஞ்சம் 100K கூட்டு போங்க. நம்ம சேனல்லாம் யாரும் ஹேக் பண்ண மாட்டாங்க. அப்படியே யாரும் ஹேக் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள், நானே பாஸ்வேர்டு கொடுத்துறேன். உங்களுக்கு எதுக்கு ஹேக் பண்ணி அந்த அழுகிறன்னு தேவையில்லை, நானே பாஸ்வேர்டு கொடுத்துறேன். பட் 100,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிவிட்டு அந்த ஒரு என்னது சில்வர் கலரா, அந்த சில்வர் கலர் வாங்கிட்டேன்னு வைங்களேன், என் சேனல் உங்கள்கிட்ட கொடுத்துறேன், நீங்களோட யாராவது வச்சுக்கோங்க. So once again thank you so much for வாட்சிங். அண்ட் ஃபுட் ஏரியா தமிழ் வந்து கண்டிப்பாக மீண்டும் வரும். நம்ம எல்லாம் அதில் வந்து பாயோட ரெசிபியை வந்து கண்டு கழிப்போம், உண்டு மகிழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you so much for வாட்சிங். அமெரிக்காவிலிருந்து அன்புடன் அஷ்ரஃப்.